Hi hello friends, welcome back to Nandhitha Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாய்மை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இயர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் மந்த் நம்மளுடைய சர்க்கிள் வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா 28 to 32 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மந்த் பீரியட்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து கன்சீவாக இருக்கோம் அப்படின்னு வந்து அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து 22 டேஸ் டு 30 டேஸ்க்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணலாம். நம்ம கார்டு வச்சு இல்லை ஹாஸ்பிட்டல் போய் ப்ளட் டெஸ்ட் எடுக்காமல் வீட்டில் இருந்தே நம்மளுடைய உடலில் ஏற்படுற மாற்றத்தை வச்சே எப்படி நம்ம கன்சீவாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து கொமட்டல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த எச்சி நம்ம சுரக்குது இல்லையா நாக்கில், அது வந்து எது சாப்பிட்டாலுமே ஒரு மாதிரி ஓங்களிக்கிற மாதிரியான ஃபீலிங் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மைண்டு வந்து ஒரு இடத்துல இருக்காது, மாறி மாறி வந்து தாட் வந்து மாறிட்டே இருக்கும். ஆல்ரெடியே அந்த மந்தில் வந்து கன்ஃபார்ம் ஆயிருமா ஆகாதா அப்படிங்கிற ப்ரெஷர் வேறு வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பாடி வந்து சாஃப்ட் ஆயிரும். நம்மளுடைய ஸ்கின்னு, நம்மளுடைய கை கால் எல்லாமே வந்து ரொம்பவே சாஃப்ட் ஆயிரும். நீங்கள் ஒரு சின்னதாக உங்களோட நெகமே வந்து நம்மளுடைய ஸ்கின் மேலே பட்டால் கூட டக்குன்னு வந்து அது பீல் ஆகிற மாதிரி ஒரு இது இருக்கும். அப்புறமேட்டு வந்து உங்களுடைய டெம்ப்ரேச்சர், பாடி டெம்ப்ரேச்சர் வந்து இன்க்ரீஸாக இருக்கும். தென் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகும்போது திக்கான வந்து ஒயிட் ஜெல் வந்து டிஸ்சார்ஜ் இருக்கும். நம்ம நார்மலாக வந்து ஒயிட் ஜெல் வந்து இருக்கும்போது விழு விழுன்னு இருக்காமல் நல்லா கட்டிமாக இருக்கிற மாதிரியான ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துச்சு அப்படின்னாலே அந்த மந்த் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தென் பார்த்திங்க அப்படின்னா வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்காது. உங்களுடைய டேஸ்ட் வந்து எந்த டேஸ்ட்டாக இருந்தாலுமே வாய்க்கு வந்து எது சாப்பிடையுமே வந்து பிடிக்காத மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். தென் வந்து ஒரு 35 டேஸ் ஒரு 40 டேஸ் ஆகுது அப்படின்னாலே நீங்கள் வந்து கார்டு வச்சு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். UPT card, pregnancy kit card கேட்டீங்க அப்படின்னாலே வந்து தருவாங்க. அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேபியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக 45 டேஸ் தேவைப்படும் நம்ம வந்து யூபிடி கார்டு வாங்கி டெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதே இது செகண்ட் பேபியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து 25 to 28 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து செக் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து பாடி ஏன்னா அதுக்கான தயாராக தான் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால வந்து செகண்ட் பேபிக்கு இயர்லியராகவே வந்து நம்ம யூபிடி கார்டு டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஒன்ஸ் கார்டு வந்து செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்து அது வந்து உங்களோட செகண்ட் மந்த்து ஸ்டார்டிங்கில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பாடி கண்டிஷன் வந்து எப்படிலாம் வந்து மாறும், நம்ம ஃபுட் எப்படிலாம் எடுத்துக்கலாம், நம்ம வாமிட் எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், நம்மளை எப்படி எனர்ஜியாக வச்சுக்கலான்னு பார்க்கலாம். Thank you.